எனக்கு ஆசை வருது, எல்லாத்தையும் வாங்கிடலாம் போல தெரியுது.
பாடி பிளவுஸ் மாடல்.
ஆமா, நல்லா இருக்கு. இது முந்தி, இது பாடி.
ஆ, ஓகேவா?
ம், நல்லா இருக்கு சூப்பர். ம்
இது வந்து பெயிண்டிங் சாரி பட்டு. இதுவும்
ம் பெயிண்டிங் சாரியாங்க, அதுல பட்டாங்க.
துணியை தொட்டு பாருங்க, பேப்பர் மாதிரியே இருக்கும், பேப்பர் மாதிரியே இருக்கும்.
நீங்க ஆமா, நல்லா இருக்குங்க பெயிண்டிங் சாரி. சூப்பர். இப்பதான் நான் பாக்குறேன் இந்த சாரி சாரீஸ்லாம். இவங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு சின்ன ஷாப் மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் நல்லா அதிகம்
ஆக்சுவலி வீட்டிலே தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்காத கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்கங்க.
கலரு நல்ல எல்லாம் இதுல எல்லா கலரும் இருக்கு.
ஆமா, ம் கண்டிப்பா. அந்த பெயிண்டிங் சாரின்றாங்க, அதெல்லாம் நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
கலர் சாரி நல்லா இருக்கும்.
இந்த பாருங்க.
சாரி மெதுவா இருக்கும் கட்டுறதுக்கு.
ம் அப்படியே இந்த பெயிண்ட் தொட்டா என்ன எஃபெக்ட் வருமோ அந்த மாதிரி தாங்க இருக்கு. நல்லா காட்டன் விரும்புறவங்களும் காட்டன் இருக்கு.
இது எல்லாம் காட்டன்.
இன்னும் நிறைய உள்ளாரவும் வச்சிருக்காங்க, நிறைய கலெக்ஷன்ஸ்.
ஆமா, எல்லாம் கலெக்ஷன் நிறைய இருக்கு.
ஆமா, அந்த காட்டன் இருங்க பாருங்க, காட்டன்ஸ்
பிளவுஸ் பிட்டு டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
பிளவுஸ் வீட்ல நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸு.
நைட்டி
அவங்களுக்குள்ளே அவங்களே தைக்கவும் கொடுத்துட்டு போயிடலாம். நீங்க ஆளை கொடுத்து தைக்கிறாங்க. நைட் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. வாங்குங்க, நல்லா சொல்ல சொல்லிக்கிட்டே போகலாம். வாங்க, நீங்க சொன்னா வாய் தாங்க வலிக்குது, ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு போகலாம்.
வந்து இது சாக்கு சில்க்லேயே வேற,
என்னங்க சத்தமா சொல்லுங்கங்க. சாஃப்ட் சில்க்ல இது வேறையாங்க.
இது வேற டிசைன், வேற மாதிரி.
ஆமா, வேற வேற மாதிரி. என்ன பாத்தீங்களா அவங்க ஸ்டைல பாருங்க, வேற மாதிரி வேற மாதிரி அப்படிதான்.
துணி அவ்வளவுதான் இருக்கும்.
ம் சூப்பர். இந்த இந்த மாடல் காட்டுங்க. இது ஆ, அதை காட்டுங்க.
ஆ, சுடிதார்
இந்த இந்த கலர், இந்த கலர் எடுங்க.
அது
அழகு கலருங்க, சூப்பர். ஐ செம்ம அழகா இருக்குங்க.
ஒயிட்ல வேணுமா? எந்த மாடல் வேணும்?
இந்த பார்த்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு. இங்க பாருங்க, நடுவுல ரங்கோலி, செம்ம சூப்பர். வைங்க, உங்களுக்கு அளவு வைங்க, வைங்க, சும்மா வைங்க.
எனக்கு பெருசா இருக்கு.
பாத்தீங்களா ஃபுல் சைஸ் கவுனு, கீழே ஒண்ணுமே வேணாம். இந்த ஒரு கவுனை போட்டு போனீங்கனாலே போதுங்க. ஸ்கெட்ச் போட்டு செம்ம ஒன்லே முடிஞ்சிடும். ஆமா, நல்லா இருக்கு.
இதுதான் வேற சைஸ் வேணுமா?
அழகுங்க. ஐயோ அழகு அழகு,
அதுக்குள்ள எல்லோ இருக்கு பாரு காயத்ரி, வீரப்புக்கா.
சூப்பர். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு காம்பினேஷன், சூப்பரா இருக்கு.
கலர்லாம் கிடைக்காது கடையில டக்கு டக்குன்னு
ஆமா, அந்த பாத்தீங்களா பாட்டியம்மா சொல்றாங்க, அழகு கிடை கிடைக்காது கிடைக்காது, போனா வராது, வந்துருங்க, பொழுதோட வந்து வாங்கிட்டு போயிருங்க.
இந்த மாதிரிலாம் கலர் கிடைக்காது. என் பேத்தியெல்லாம் இல்லை. ஆமா, பொழுது போனா கிடைக்காது.
ஆஹ் கிடைக்காது. ஆமா, அழகு செம்ம.
டிசைன்
உம் இந்த அடுத்து ஒரு டிசைன் பாருங்க. ஏ எல்லாமே நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க. போட போட போட்டுக்கிட்டே இருக்கலாங்க. உள்ள நிறைய அந்த பாத்தீங்களா உள்ள குடோன்ல இருந்து எடுத்துட்டு வராங்க, நிறைய வச்சிருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு உங்கள்கிட்ட.
வேற
கண்டிப்பா வாங்க, சிஸ்டருக்கு அமுதாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாரும் வாங்க
வந்து பாருங்க, ஒயிட்ல என்ன கலர் என்ன டிசைன் வேணாலும் நம்மகிட்ட இருக்கு.
வாங்க.
எல்லா கலரும் இருக்குங்க.
ஓகே,
கலரே சொல்ல முடியாது, எல்லாமே. இங்கே பாருங்க, செம்ம ஓவிய மாடலாம் அழகா இருக்கா?
ஓவிய மாடல்.
செம்ம சூப்பர், நல்லா இருக்கு.
கை நேரடியாக வந்தாலும் அவங்க தான் மாடல்.
ம் அது ஒரு டிசைன் என்னங்க, இங்கக்குள்ள இங்கனக்குள்ள கை டிசைனுங்க.
ஆமா. ம் இது வந்து
இப்போ எல்லாரும் எல்லாரும் இந்த கிழிஞ்ச ட்ரெஸ் மாதிரி தாங்க விரும்புறாங்க இப்போ எல்லாருமே.
இந்த போட்டே காமிச்சு.
அது ஒரு ஃபேஷன் தான். அந்த பாருங்க பார்த்தீங்களா, இதுதான் இப்போ ஃபேஷன். எப்படி பேண்டில் கிழிச்சு விட்டு போடுறாங்களோ அந்த கோவை சேலை மாதிரி ஃபேஷன், அந்த மாதிரி இதுதான் இப்போ ஃபேஷன். உங்களுக்கு என்ன ஸ்டைல் விரும்புறீங்களோ அனைத்துமே உண்டு.
இல்லை, எனக்கு ரொம்ப சிம்பிளா வேணும், நல்லா இருக்கு வேணும் காட்டு.
ஆ அந்த பாருங்க, எல்லாம் எனக்கு சிம்பிளாக தான் வேணும் அப்படின்னா சிம்பிள் சிட்டியாகவும் இருக்கு. சிம்பிள் சிட்டியாகவும் வந்து எடுத்துக்கோங்க எல்லாரும். இதெல்லாம் அப்படியே சிம்பிளாக ஒரு சின்ன ஷார்ட் செயின் மட்டும் கழுத்தில் போட்டு ஒரு சின்ன கம்மல் போட்டு போனீங்கன்னா செம சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏறி வரும், இது சிம்பிளா இருக்கு. இது ஓவிய மாடல்.
இந்த பாருங்க, இது எல்லாமே காட்டன் கலெக்ஷன்ஸு. இங்க பாருங்க, இந்த இந்த மாதிரி இது சாரீங்க. நாங்க அடுத்து பாருங்க, இது என்ன மாடல் சொன்னீங்க?
ஓவியா ஓவியா
ஓவியாவா? ஓவியா, ஓவியா மாடல் சூப்பரா இருக்கா?
ஓவியா மாடல்.
இப்போ எல்லாருமே இதை தான் போடுறாங்க ட்ரெண்டு. இந்த ஓவியால நமக்கு ரெண்டு எடுத்துருவோம்.
ஓவியா ஓவியம் நிறைய கலர் இருக்கு.
நிறைய இருக்கு கலெக்ஷன்ஸ் பாருங்க. சூப்பர். இங்க பாருங்க, அம்பர்லா, கீழே அம்பர்லா கட்டு, செம்ம சூப்பர் சூப்பர். சொல்றதை விட நேர்ல வாங்க, எல்லாருமே நேர்ல வாங்க.
நேர்ல வந்தாதான் இனி எல்லா டிசைன் பார்க்கலாம் நீங்க.
ஆமா ஆமா, உங்களோட அட்ரஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அனுப்பி வச்சிடுறோம், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், பாத்துக்கலாம். சரிங்களா? நீங்க உங்க செல் நம்பர் சொல்லிடுங்க, கடை நம்பர் சொல்றீங்களா?
ஆ
ஆ, உங்க செல் நம்பர் சொல்லுங்க.
இது ஒண்ணு பார்த்துட்டு பாருங்க பாருங்க பாருங்க.
இந்த காமிச்சிட்டு அப்படியே உங்க நம்பர் சொல்லுவாங்க, அப்படியே நம்ம போட்டு விடுறோம். இன்னும் நிறைய காட்டலாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
இவ்வளவு நிறைய இருக்கு,
ஆமா, இது அத்தனையும் எடுத்து போட்டாங்கன்னா போயிட்டே இருக்கும். உள்ள வேற இருக்கு நிறையா.
போயிட்டே இருக்கு. உள்ள என்னங்க நேர்ல.
அதனால நீங்க வாங்க. சொல்லுவாங்களே, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். நாங்க எத்தனை இது காமிச்சிருக்கோம் சொல்லுங்க. அதுல இருந்து உங்களுக்கு தெரிய வேணாமா? ஒரு நாள் டைம் ஒதுக்கியோ இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த சர்க்கிள் இருக்கும் போது வந்தாலே சரி. ஃபோன் வந்துட்டு இருக்கு எனக்கு, அதை கொஞ்சம் கட் பண்ணி வரேன் நான்.